இந்த video Navrathri special part two. நம்ம போன வீடியோவில் அம்மனுக்கு படைக்கிற மாதிரியான அஞ்சு வகையான சாதங்கள் பார்த்தோம். இந்த வீடியோவில் சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல், தயிர் சாதம், கற்கண்டு சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
வெண்பொங்கலுக்கு நான் ஒரு ப ஒரு கப் அரிசி எடுத்துருக்கிறேன். அதுக்கு ஒரு கால் கப்போட கொஞ்சம் கூட பாசிப்பருப்பு எடுத்து அதை லேசாக நெய்யில் வறுத்துக்கலாம். ரொம்ப வறுக்க வேண்டாம், அந்த லைட்டாக ஸ்மெல் வரும், அது வரைக்கும் வறுத்தா போதும். கலர்லாம் சேஞ்ச் ஆகக்கூடாது. இந்தளவு லைட்டாக மணம் வருது, அந்த வந்த உடனே அப்படி எடுத்துட வேண்டியதுதான். பொங்கலுக்கு ஒரு கப் அரிசிக்கு நாலு கப் தண்ணி ஊற்றிக்கலாம். அரிசியும் பருப்பையும் போட்டுடலாம். அதுக்கு தேவையான உப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். அப்புறம் அதிலேயே ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. சேர்ந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துடலாம். பொங்கல் தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெய், அது கூடயே கொஞ்சம் நெய் தாராளமாக விட்டுக்கோங்க. அதிலே கொஞ்சம் பெப்பர், கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் ஜீரகம், கேஷ்யூநட், கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதை தாளித்து நம்ம பொங்கலில் கொட்டிடலாம். அதிலே கொஞ்சம் இஞ்சி போட்டுக்கலாம். நார்மலாக தேங்காய் போட மாட்டாங்க, நான் வீட்டில் போடுவேன். அதனால் அதில் தேங்காவும் போட்டு கொஞ்சம் வறுத்துக்கலாம். ரொம்ப வறுக்க வேண்டாம், அப்படி லைட்டாக மிக்ஸி விட்டால் போதும். அணைச்சிடலாம். இதெல்லாம் போட்டு நம்ம பொங்கலில் போட்டு மிக்ஸ் பண்ண போகிறோம். இந்த பொங்கலை நல்லா நம்ம குழவா அப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். சூடோடு இப்படி மிக்ஸ் பண்ணால் நல்ல குழவா அழகாக வந்துடும். அது கூட பெப்பர் ஜீரா க்ரஷ் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். அப்புறம் நம்ம தாளித்து வச்சுருந்தோம்ல அந்த இதை போட்டுடலாம். மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம தேங்காய் வறுத்து வச்சுருந்தோம்ல அதையும் போட்டுடலாம். போட்டு சேர்த்து மிக்ஸ் பண்ணி பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. சர்க்கரை பொங்கலுக்கு நான் முக்கால் கப் அரிசி எடுத்துருக்கிறேன். அதை நம்ம குழவா வேக வச்சுக்கலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு நாலஞ்சு விசில் வச்சுக்கலாம். சர்க்கரை பொங்கலுக்கு நம்ம வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் வெல்லம் போட்டிருக்கேன், இல்லை கொஞ்சம் தண்ணி விட்டு கரைச்சிக்கலாம்.
வெல்லம் மெல்ட் ஆனோடனே நம்ம வேக வச்சுருந்தோம்ல அந்த சாதத்து கூட ஃபில்டர் பண்ணி விட்டுடலாம்.
அப்புறம் அந்த ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது ஒரு five to seven minutes low ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அப்போ தான் அந்த ரெண்டும் சேர்ந்து நல்லா வரும். இதை இடையில இடையில மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
கேஷ்யூநட் வறுத்து வச்சுருக்கோம், அதை போட்டுடலாம். கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. ஏலஞ்சுக்கு பொடிச்சு வச்சுருக்கோம், அதையும் போட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சர்க்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. karkandu sadam செய்கிறதுக்கு நம்ம சாதம் வேக வச்சுருக்கோம். இந்த பாலில் கொஞ்சம் கூட வேக வைக்கணும். ஒரு கப் பால் எடுத்திருக்கேன்.
ஒரு கப் பாலுக்கு முக்கால் கப் அரிசியை நம்ம குழவா வேக வச்சுருக்கோம். அதை நம்ம இதில் போட்டுடலாம்.
நம்ம வேக வச்சுருந்த சாதத்தை இதில் போட்டு கொஞ்ச நேரம் கூட அதில் கொதிக்க வைப்போம். கொஞ்சம் கூட இன்னும் குழவா வேகட்டும். இந்த ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிச்ச உடனே நம்ம கற்கண்டு போட்டுடலாம். தேவையான கற்கண்டு போட்டு அதை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
நான் ஒரு ஐம்பது கிராம் கற்கண்டு எடுத்துக்கிறேன். நீங்கள் அது கூட வேணும்னா கூட எடுத்துக்கோங்க, இல்லைன்னா குறைச்சி போட்டுக்கோங்க.
அதில் கொஞ்சம் நம்ம கேஷ்யூநட்டு கிஸ்மிஸும் போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு ஏலம் பொடி போட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். karkandu sadam ரெடி ஆயிடுச்சு. தயிர் சாதத்துக்கு நம்ம தாளிக்க போகிறோம். அது கொஞ்சம் எண்ணெய் விட்டு தாளிச்சுக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். கடுகு, கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, வரமிளகா, அதில் கொஞ்சம் பச்சை மிளகா, இஞ்சி, அப்புறம் கருவேப்பிலை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது தாளித்து நல்லா சவந்தோன்னா ஆஃப் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் தயிர் விடலாம். அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு பால் விட்டுக்கலாம். நம்ம வேக வச்ச சாதத்தை போட்டுடலாம். போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். தயிர் சாதமும் ரெடி ஆயிடுச்சு.
இந்த ரெண்டு வீடியோவில் அம்மனுக்கு நவராத்திரிக்கு படைக்கிற மாதிரியான உள்ள பிரசாதங்கள்லாம் நம்ம பார்த்தோம். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எல்லோருக்கும் நவராத்திரி நல்வாழ்த்துக்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, thank you, bye. Next வீடியோவில் வேறு ரெசிபி பார்க்கலாம். Please like, share and subscribe.